எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதம் நன்முறையிலே நிறைவு பெற போகிறது. பிறக்க இருக்கிற தமிழ் மாதமான புரட்டாசி மாதத்தில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். நம்மளுடைய ஹிந்து சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் ஒரு ராசிக்கு ஆஹ் பெயர்ச்சியாக கூடிய அந்த காலகட்டத்தை ஒரு தமிழ் மாதமாக நாம் கணக்கீடு செய்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு சூரிய பகவான் இடமாற்றம் செய்யக்கூடிய அந்த ஒரு மாதத்தை புரட்டாசி மாதம் என்று சொல்லுகிறோம். இந்த புரட்டாசி மாதத்திலே இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதுல எந்தெந்த ராசியினர் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா பார்ப்போம் வாருங்கள். முதல்ல வரப்போறவங்க மேஷ ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு அடித்து சொல்லுகிறோம், இந்த பிறக்க இருக்கிற புரட்டாசி மாதத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும். வெற்றிகள் இவர்களை தேடி வரும். தொழிலிலே நல்ல உறுதியோடும் முனைப்போடும் செயல்படுவீர்கள். இதன் மூலமாக வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகம் செய்பவருக்கு நல்ல வருமான உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி அதில் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கிற புரட்டாசி மாதம் அற்புதமான மாதம் என்று ஒரு வரியில் சொல்லிவிடலாம். அடுத்தது மிதுன ராசிக்கார நண்பர்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. பணி செய்யக்கூடிய இடத்திலே சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகிறது. வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில் மற்றும் வியாபாரத்திலே புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. குடும்பத்திலே இருந்து வந்த நிதி நிலை மேம்பட போகிறது. பணம் தொடர்பான விஷயத்துல சிறப்பாக செயல்படுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்பீங்க. கொஞ்சம் கோபத்தை இந்த மாசத்துல கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. சுருக்கமா சொன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல மிகப்பெரிய உயர்வு என்று சொல்லலாம். அடுத்தது கடகம் ராசிக்கார நண்பர்கள். புரட்டாசி மாதத்துல இந்த கடக ராசிக்கு அனுகூலமான பல பலன்கள் கிடைக்க இருக்குது. உதாரணமா சொல்ல போனா இந்த சூரியனினுடைய பெயர்ச்சியாகப்பட்டது உங்களினுடைய தொழில் குடும்பத்திலே நல்ல முறையிலே மேம்படுத்த உதவுகிறது. உழைக்கக்கூடிய வர்க்கத்தினருக்கு பணவரவு அதிகரிக்க போகுது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. தொழில் தொடர்பான விஷயத்துல நல்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாலும் மிக பெரிய அளவில பதவி உயர்வு கிடைக்கிறதுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. அடுத்து சிம்ம ராசிக்கார நண்பர்கள். சிம்ம ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப நல்ல மாதமா இருக்குது. அதாவது உங்களினுடைய ராசிநாதன் இந்த சூரியன் தனஸ்தானத்துக்கு மாறுவதுங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகையான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க இருக்குது. வேலை தொடர்பான பயணங்கள் அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் செய்யற மாதிரி இந்த சாதகமான நேரம் இது செய்யலாம். குடும்பத்திலும் பணி செய்யற இடத்திலும் மரியாதை அதிகரிக்கும். சவால்களை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. சுருக்கமா சொல்ல போனா புரட்டாசி மாதத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நபர்களினுடைய ஆதாயத்தால் உங்களுக்கு பதவி உயர்வும் வியாபாரத்துல உயர்வும் உங்களுடைய கௌரவமும் உயர்வதை பார்க்கலாம். அடுத்து விருச்சகம் ராசிக்கார நண்பர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்க இருக்கிற புரட்டாசி மாதம் சூரியனுடைய சஞ்சாரத்தால் வெற்றி மேல் வெற்றி என்று சொல்லலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். லாபம் நல்ல முறையில் ஏற்படும். வியாபாரத்திலே சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். பண வரவு சிறப்பாக இருக்கும். சேமிக்கும் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ஒரு வருடத்தில் சேமிக்கிற பணத்தை இந்த புரட்டாசி மாதம் ஒரு மாதத்திலே உங்களால் சேமிக்க முடியும். அதே மாதிரி வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும். சுருக்கமா சொன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான பண வரவு கிடைக்க போது அதை அப்படியே கேட்ச் பண்ணி சேமிச்சு வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்ல முறையில உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களே, பிறக்க இருக்கிற இந்த புரட்டாசி மாதம் யாராருக்கெல்லாம் சிறப்பான மாதமாக இருக்கும்னு சொன்னோம், ஒரு அஞ்சு ராசி சொன்னோம். மற்ற அனைவருக்குமே இந்த புரட்டாசி மாதம் சிறப்பானதாக இருக்க சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்து வாருங்கள். அதே மாதிரி தாயாருக்கு பச்சை பட்டு வஸ்திரம் சாற்றி அல்லது சாதாரண பச்சை நிற துணியை கூட முடியாதவங்க சாற்றி மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அமோகமான நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.